பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விராலிமலை தாலுகாவில் DRO ராஜா ராஜன் தலைமையில் 1434ஆம் பசலிக்கான ஜமாபந்தி நடந்தது. வருவாய்த்துறை சார்பில் ஒவ்வொரு தாலுகா அலுவலகத்தில் ஆண்டுதோறும் பசலிக்கான வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். அதில் தாலுகாவில் உள்ள உள்வட்டத்தில் இருக்கும் கிராம கணக்குகள் ஜமாபந்தி அலுவலரால் சரிபார்க்கப்படும். அதேபோல் இந்த வருடம் 1434ஆம் பசலிக்கான ஜமாபந்தி விராலிமலை தாலுகா அலுவலகத்தில் விராலிமலை, கொடும்பாளூர், நீர்பழனி ஆகிய 3 உள்வட்டம் பகுதிகள் உள்ளன. இன்று கொடும்பாளூர் உள்வட்டத்திற்கு நடந்ததில் 23 மனுக்கள் பெறப்பட்டது. இதில் மாவட்ட வருவாய் தீர்வாய அலுவலரும் புதுக்கோட்டை மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜா ராஜன் தலைமை தாங்கினார். இதில் விராலிமலை தாசில்தார் ரமேஷ், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், மண்டல துணை வட்டாட்சியர், தலைமை நில அளவையர், வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பொதுமக்களிடமிருந்து 23 மனுக்களை பெற்று உடனடி தீர்வு காண சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இதேபோல் இன்று மே 16, 2025 இரண்டாம் நாளான இன்று நீர்பழனி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரும் 20ஆம் தேதி விராலிமலை உள்வட்டத்திற்கும் ஜமாபந்தி நடக்கிறது.